அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நம்ம நினைக்கிறத நல்லதா நினைப்போம், நமக்கு நடக்கிறதும் நல்லதாவே நடக்கும். இந்த பதிவை பார்க்குற எல்லோரும் நல்ல செல்வ வளத்தோடும் உடல் நலத்தோடும் இருக்கணும்னு இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பூஜை அறை அப்படின்னாலே எல்லார் வீட்லேயும் அதை சின்ன கோவில் மாதிரி தான் பராமரிப்போம். அப்படிப்பட்ட பூஜை அறையில் என்னென்ன பொருட்கள் வைக்கலாம், என்னென்ன பொருட்கள்லாம் வைக்கவே கூடாது அப்படின்னு ஒரு வரைமுறை இருக்குது. நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலத்திலே சொல்லி வச்சுருக்காங்க. பூஜை அறையில் இருக்கக்கூடாத பொருட்கள் என்னென்ன, அப்படி இருந்தால் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் என்ன அப்படிங்கிறதோட பூஜை அறை டிப்ஸும் ஒரு சில இது இங்கே பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். முதல்ல பூஜை செய்யும்போது தெய்வத்துக்கு படைக்க வேண்டிய பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், வெற்றிலையை இப்படி வைக்கலாமா, சுவாமிக்கு எந்த பழம் வச்சு படைக்கலாம், பூஜையை எப்படி ஆரம்பிக்கலாம், என்ன பூ சுவாமிக்கு போட்டு அர்ச்சனை பண்ணலாம், இப்படியெல்லாம் சந்தேகம் வரும். அதே போல் வெற்றிலைக்கு நுனியும் வாழைப்பழத்திற்கு காம்பும் அவசியம் இருக்கணும். அவல் பொரி, கடலை, கல்கண்டு இதெல்லாம் நிவேதனமாக படைக்கலாம். பச்சரிசியில் மட்டும்தான் சாதம் செஞ்சு கடவுளுக்கு படைக்கணும். ஒரு சிலர் புழுங்கல் அரிசி சாதத்தை செய்வாங்க, அப்படி செய்யக்கூடாது. அதோடவே மாதுளை, கொய்யா, வாழைப்பழம், நெல்லி, இலந்தை, விளாம்பழம், மாம்பழம் இது போல பழங்கள் பூஜைக்கு ஏற்றது. குறிப்பாக வாழைப்பழத்தில் நாட்டுப்பழம் நல்லது. பண்டிகை நாட்களில் தேங்காய் உடைச்சி நம்ம சுவாமி கும்பிடுவோம். அப்படி செய்யும்போது நம்ம வீட்டில் தேங்காய் உடைக்கும் போதே தேங்காயை குடுமியை வச்சு தான் உடைக்கணும். நல்லா சீராக உடைச்சதுக்கு பிறகு குடுமியை எடுத்துடணும். தேங்காய் சப்போஸ் அழுகி போயிருந்தால் அதை மாற்றி வேறு தேங்காயை உடைக்கலாம். கோணலாக வழுக்கையான தேங்காயாக இருக்கக்கூடாது. வழிபாட்டுக்கு முன்னாடியே சாம்பிராணி புகை போடுறது சிறப்பான ஒன்று. சாம்பிராணி வாசம் கெட்ட அதிர்வலைகளை விரட்டும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். தேவையில்லாத பொருட்களை பூஜை அறையில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக அப்படி என்னென்ன பொருட்களை எல்லாம் பூஜை அறையில் வைக்கக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கு இந்த ஒரு சில தவறுகள் கூட காரணமாக இருக்கும். பொதுவாகவே பூஜை அறையில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை நம்ம பூஜை அறையில் வைக்க மாட்டோம். ஆனால் எவர் சில்வர் சம்பந்தப்பட்ட பொருட்களை பூஜை அறையில் பயன்படுத்துவாங்க ஒரு சிலர். இன்றைக்கு எவர் சில்வர் பாத்திரங்கள் இரும்பு கலந்து தான் விற்கப்படுது. உதாரணத்துக்கு ஊதுபத்தி ஸ்டாண்டு, காமாட்சி அம்மன் விளக்குக்கு கீழே வைக்கக்கூடிய தட்டு, கிண்ணம், இப்படிப்பட்ட பொருட்களை எவர் சில்வரில் பூஜை அறையில் வைக்கக்கூடாது. பூஜை அறையில் நெய்வேத்தியமாக பால் வைப்போம், கல்கண்டு, வாழைப்பழம் இதெல்லாம் வைப்போம். அப்படி வைக்கும்போது பாலை எவர் சில்வர் டம்ளரில் வைக்கிறது, இந்த கல்கண்டெல்லாம் சின்ன எவர் சில்வர் பிளேட்டில் வைக்கிறது, இப்படியெல்லாம் செய்யக்கூடாது. இது போல் எவர் சில்வர் பொருட்களை பூஜை அறையில் பயன்படுத்தாமல் வெள்ளியிலான பொருளோ இல்லை செம்பு, பித்தளை இந்த பொருட்களை பயன்படுத்தலாம். எல்லாராலையும் வெள்ளி பொருட்கள் வாங்க முடியாது. செம்பு பித்தளை பொருட்கள் வாங்க முடியாட்டி கூட எதுவுமே முடியலன்னா வாழை இலையில நெய்வேத்தியம் வைக்கிறது ரொம்ப சிறப்பான ஒன்று. கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணாத கண்ணாடி டம்ளர் இருந்துச்சுன்னா அதில் கூட நெய்வேத்தியம் வைக்கலாம். காமாட்சி அம்மன் விளக்குக்கு கீழே வைக்கிறதுக்கு ஒரு பித்தளை தட்டில் சின்னதாக கொஞ்சமாக அரிசி போட்டு வைக்கணும். வெள்ளி காமாட்சி அம்மன் விளக்காக இருந்தால் கூட பித்தளை தட்டு வைக்கலாம். பூஜை அறையில் எப்போதுமே ஒரு சில இலைகளோட பச்சை வாசனை வீசுறது நிறைவான நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். உதாரணத்துக்கு நம்ம வெற்றிலை இல்லாமல் எந்த ஒரு பூஜையுமே செய்ய மாட்டோம். வெற்றிலைக்கு மேலே விளக்க வச்சு ஏற்றுறதும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல் செம்பருத்தி இலைக்கு மேலேயும் விளக்கு வச்சு ஏற்றுறது நல்ல பலன்களை கொடுக்கும். மண் அகல் விளக்குகளை இது மாதிரி ஏற்றி வைக்கலாம். வீட்டில் மன நிம்மதி ஏற்படும். மகாலட்சுமியோட ஃபோட்டோ இருந்துச்சுன்னா மகாலட்சுமி பாதத்தில் எப்போதுமே அஞ்சு மருதாணி இலைகள் இருக்கட்டும். அந்த இலைகள் காய்ந்தாலும் பரவாயில்ல, வாரம் ஒரு முறை மாட்டினா போதும். மருதாணி இலைகளை தனித்தனியாக பறித்து சின்ன மாலையாக கட்டி கூட மகாலட்சுமியோட திருவுருவப்படத்துக்கு போடலாம். இது வீட்டில் ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், மன நிம்மதியும் அதிகரிக்கும். கடன் இருந்தால் அது படிப்படியாக குறைய தொடங்கிடும். இதோட வீட்டில் இருக்கிற பெண்கள் கையில் எப்போதும் மருதாணி வச்சுக்கிறது சிறப்பான ஒன்று. வெள்ளிக்கிழமையில பூஜை செய்யும்போது கையில் மருதாணி வச்சுக்கிட்டு பூஜை பண்ணால் இதோட பலன் ரெட்டிப்பாக அதிகரிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இது போல் சின்ன சின்ன விஷயங்களில் கவனம் செலுத்தினா குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், பண வரவும் எப்போதும் இருந்துக்கிட்டே இருக்கும். அதோடவே உடைந்த பொருட்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடாது. குறிப்பாக உடைந்த கண்ணாடி பூஜை அறையில் இருக்கவே கூடாது. ஏன்னா ஒரு சிலர் கண்ணாடியை வச்சு பூஜை பண்ணுவாங்க, அந்த கண்ணாடி உடஞ்சிருக்கக்கூடாது. விக்கிரகங்கள் உடஞ்சிருக்கக்கூடாது. ஃபோட்டோக்களாக இருந்தாலும் அதுவும் சின்னதாக கிளாஸ் தானே உடஞ்சிருக்கு அப்படின்னு கூட வச்சுருக்கக்கூடாது. இதெல்லாம் பூஜை அறையில் வைக்கக்கூடாது. பூஜை அறையில் முக்கியமாக கோலம் போடணும். சுவாமி படங்களெல்லாம் அழகாக அடுக்கி அந்த ஃபோட்டோவெல்லாம் தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு விக்கிரகங்களையும் சுத்தமாக தொடச்சி வச்சுட்டு அதுக்கு பிறகு விளக்கேற்றி ஊதுபத்தி காட்டி கற்பூர ஆராத்தி அது கடைசியாக காட்டணும். நம்ம பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படத்துக்கு பூக்கள் சூடும்போது சுவாமியோட முகமும் பாதமும் மறைக்கிற மாதிரி சூட்டக்கூடாது. சாமந்தி மாதிரி வாசனை இல்லாத மலர்கள் பூஜைக்கு ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஆனால் அலங்காரத்துக்கு பயன்படுத்தலாம். எப்போதுமே அர்ச்சனை பண்ணும்போது முழுசாக இருக்கிற பூவை ஒன்று ஒன்றா போட்டு தான் அர்ச்சனை பண்ணணும். ரோஜா பூன்னு எடுத்துக்கிட்டால் அதோட இதழ்களை கொண்டு அர்ச்சனை செய்யறதை தவிர்த்துடணும். காஞ்சி போன பூவையோ வாடி இருக்கிற பூவையோ அப்படி இல்லைன்னா அழுகி போன பூவையோ பூச்சி கடித்த மாதிரி இருக்கிற பூவையோ எக்காரணம் கொண்டும் பூஜை அறையில் தெய்வங்களுக்கு போடுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. விக்கிரகங்களை நம்ம பயன்படுத்தும் போது விக்கிரகங்கள் நம்ம கட்டை விரல் சைஸில் தான் இருக்கணும், அதுக்கு மேலே போகக்கூடாது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, பூஜை என்ன தான் செஞ்சாலும் எனக்கு பலனே இல்லை அப்படின்னு. இது போல் சின்ன சின்ன தவறுகளை தவிர்த்துட்டு தினமும் பூஜை அறையில் விளக்கேற்றி பூஜை செஞ்சால் நிச்சயம் செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை அமையும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.